குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
Magaram Rasi Palan மார்ச் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று மாற்றங்கள், முன்னேற்றங்கள் மற்றும் சந்தோஷங்களை கொடுக்கும் நாளாக இருக்கும். உத்தியோக பணிகளில் மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைகள் வழியாக சில அலைச்சல்கள் வந்தாலும் அதனால் புதிய அனுபவங்களை பெறுவீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். அதே சமயம் எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். விலகி இருந்த சிலர் மீண்டும் உங்களுக்கு ஆதரவாக வருவார்கள். இதனால் சில சாதகமான மாற்றங்கள் நிகழும். இயந்திரம் தொடர்பான தொழில்களில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரத்தில் இருந்த நெருக்கடிகள் குறைந்து மகிழ்ச்சி நிறைந்த நாள் அமையும். ஒன்று. உத்தியோகப் பணிகளில் மாற்றமான சூழ்நிலைகள் உருவாகும். உங்கள் வேலைகளில் மாற்றம் அல்லது பதவி உயர்வு போன்ற மாற்றங்கள் ஏற்படலாம். புதிய பொறுப்புகள் வரும். ஆனால் அவற்றை திறம்பட ஏற்றுக்கொள்வது நல்லது. வேலை மாற்றம் செய்ய விரும்புவோர் சரியான வாய்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியங்கள் உள்ளன. கோட்பட்ட திட்டங்கள் நிறைவேறும். சிலருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். இரண்டு. குழந்தைகள் வழியாக அலைச்சல்கள் ஏற்படும். குழந்தைகள் படிப்பு, போட்டித் தேர்வுகள் அல்லது உடல் நலம் போன்ற விஷயங்களில் கவலை ஏற்படுத்தலாம். அவர்களுக்கு தேவையான நேரம் ஒதுக்கி மனசாட்சி கொண்டிருக்கும் வரை உதவ வேண்டும். குழந்தைகளின் எதிர்காலம் தொடர்பான திட்டங்களை மாற்றி அமைப்பது நல்லது. அவர்கள் முடிவெடுக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். மூன்று. எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக பார்த்து வந்த உதவிகள் இன்று கிடைக்கலாம். நண்பர்கள், குடும்பத்தினர், அதிகாரிகள் உங்களுக்கு தேவைப்படும் உதவிகளை செய்வார்கள். வேலை அல்லது வியாபாரம் தொடர்பாக சிலர் வழிகாட்டலாம். பணரீதியாகவும் மானசிகமாகவும் பல உதவிகள் கிடைக்கும். நான்கு. எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். உங்களை எதிர்த்து இருந்தவர்கள் இன்று உங்களை விட்டு விலகி செல்லும். அவர்களால் ஏற்பட்ட நெருக்கடியான சூழ்நிலைகள் குறையும். நம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவது உங்களை மேலும் உயர்த்தும். ஐந்து. விலகி இருந்தவர்கள் மூலம் சாதகமான பலன்கள். நீண்ட நாட்களாக தொலைந்த உறவுகள், பழைய நண்பர்கள் மீண்டும் தொடர்பு கொள்வார்கள். இவர்கள் மூலம் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். அவர்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் மற்றும் உதவிகள் கிடைக்கும். மீண்டும் வந்த உறவுகள் உங்கள் எதிர்கால வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். ஆறு. இயந்திரம் தொடர்பான பணிகளில் முன்னேற்றம். தொழில், தொழிற்சாலை, மெக்கானிக்கல், பொறியியல், மென்பொருள் துறைகளில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் மேம்படும், வியாபாரம் நளினமாக செல்லும். புதிய கண்டுபிடிப்புகள், விற்பனைகள், தொழில்துறையில் முன்னேற்றம் ஏற்படும்.
ஏழு. பொருளாதார நெருக்கடிகள் குறையும். உங்களது நிதி நிலை சீராகும். இழுபறியாக இருந்த பணவரவு இன்று சரியாக வரும். கடன் வாங்கியிருந்தால் அதனை அடைக்க ஏற்பாடுகள் செய்வீர்கள். நிதி கட்டுப்பாட்டை சரியாக மேற்கொள்வதால் சேமிப்பு அதிகரிக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் மாற்றமான நாள். வேலை மற்றும் வாழ்க்கையில் முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். திருவோணம் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் முன்னேற்றமான நாள். தொழில்துறையில் வளர்ச்சி. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம், உதவிகள், நல்ல மாற்றங்கள் நிகழும் நாள். வேலை, தொழில், நிதி ஆகியவற்றில் மாற்றங்களை சந்தித்து வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் சூழ்நிலைகள் ஏற்படும். குழந்தைகள் தொடர்பாக சிறு அலைச்சல்கள் வந்தாலும் அதனை சரியாக சமாளிக்கலாம். எதிரிகளின் அழுத்தம் குறையும். நண்பர்களின் ஆதரவு பெருகும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். வெற்றி உங்களுடையதே.